இன்றைக்கி சண்டே இல்லைங்களா? பூச்செடிக்கெலாம் நான் டிஏபி உரம் கொடுக்க போகிறேன். நான் 1 கிலோ லூஸில் தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். உரக்கடையில் வந்து இது கிடைக்குங்க. நீங்கள் டிஏபி 1 கிலோ வேணாலும் எத்தனை கிலோ வேணாலும் கொடுக்கலாம். நிறைய வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சா அதோட எஃபெக்டெல்லாம் போயிடும் இல்லைங்களா? அதனால் நான் 1 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் பாதி அளவுக்கு அரை லிட்ரு தண்ணி, அரை கிலோ டிஏபி 10 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நான் இப்போ எல்லா செடிக்கும் கொடுக்க போகிறேன். முல்லைச்செடி, மல்லிச்செடி, ரோஸ் செடி, சந்தன முல்லை, காக்கட்டான், நிறைய செடிங்க பூச்செடிங்க இருக்குங்க. எல்லாத்துக்கும் நான் இப்போ அதை தான் கொடுக்க போகிறேன். மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். ஏன்னா வெயில் நாளில் வந்து மழை இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, அதனால் ஒரு முறை கொடுப்பேன். இதே மழை கண்டினியூவாக இருந்துச்சுன்னா மாதத்துக்கு 2 முறை கூட கொடுக்கலாம். பூச்செடிகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பூ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை மாதத்துக்கு ஒரு முறை கொடுங்க. மழை டைமில், வெயில் டைமில் மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும். ஏன்னா தண்ணி இதுக்கு இருந்துகிட்டே இருக்கணும், ஈரம் இருக்கணும். தொட்டியில் தானே வச்சுருக்கோம், அதனால் ஈரம் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் வந்துட்டு வெயில் டைமில் ஒரு முறை கொடுத்துட்டு காலையிலையும் மாலையிலையும் 2 டைம் தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் வந்துட்டு செடி வந்து ஒன்றாகாது. இல்லாட்டின்னா செடி காயறது கூட வாய்ப்பு இருக்குது. ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும். இதை பாருங்கள், நான் இப்போ முல்லை செடிக்கு நான் கொடுக்குறேன் பாருங்கள். வேரில் ஊற்றலாமா, என்ன ஆகும் அப்படிலாம் யோசிக்கிறாங்க சில பேர், கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் மாதம் ஒரு முறை என்னோடய தோட்டத்தில் இருக்க எல்லா பூச்செடிகளுக்கும் பார்த்திங்கன்னா நான் இதை கொடுத்துட்டு தாங்க இருக்கிறேன். பாருங்கள், ரோஸ் எல்லாம் நிறைய பூத்துருக்கு, பறிக்கிறது இல்லை, அதனால் காஞ்சு போயிருக்கு. நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் செடிகளுக்கு எதுவும் ஆகாது. செடி டிஏபி ஊற்றி ஒரு 4 நாளைக்கு மட்டும் 2 டைம் தண்ணி ஊற்றி விடுங்க. ட்ரை ஆகாமல் பார்த்துக்கோங்க. மழை டைமாக இருந்தால் தேவையில்ல, வெயில் டைமில் கொடுத்தீங்கன்னா மாதம் ஒரு டைம் கொடுங்க, 2 டைம் தண்ணி ஊற்றுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.